வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளில் இடம்பெற இருப்பவை தாயக செய்திகள் மற்றும் உலக செய்திகள். முதலில் தாயக செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை ஆட்சிக்கு கொண்டுவர வாக்கு திரட்டும் திட்டத்தை ஜேவிபி தரப்பினர் முன்னெடுப்பதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச குற்றம் சுமத்தியுள்ளார். களுத்துறையில் இடம்பெற்ற மக்கள் அரண் கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து வெளியிட்ட போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். நாட்டை அழித்த திருடர்களை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்காக ஜேவிபியினர் செயல்பட்டாலும் அந்த திருடர்களுடன் இணைந்து பதவிகளை ஏற்றுக்கொள்ள தாம் ஒருபோதும் விரும்பவில்லை என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய அளவில் சிந்தித்து செயல்படக்கூடிய அரசியல் முறைமையொன்று நாட்டுக்கு அவசியம் என ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மத்திய மகா வித்தியாலயத்தின் நவீன வசதிகளுடன் நிர்மாணிக்கப்பட்ட நீச்சல் தடாகத்தை மாணவர்களுக்கு கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். நாட்டை வங்குரோத்து நிலையிலிருந்து மீட்டு எதிர்காலத்திற்கான முதல் படியை வெற்றிகரமாக வைத்திருக்கிறோம். தற்பொழுது பின்பற்றும் பொருளாதார முறைமைகள் மூலம் முன்னேற்றத்தை அடைய முடியாது. இதனால் ஒரு நாடு என்ற வகையில் மேலும் கடன் படுவதை மாத்திரமே செய்ய முடியும். அவ்வாறு செய்தால் மாணவர்கள் எதிர்பார்க்கும் சிறந்த எதிர்காலம் கிடைக்காது. அதே போல இன்னமும் 15 வருடங்களில் கடுமையான பொருளாதார நெருக்கடியும் ஏற்படும். அதனால் நாடாக முன்னோக்கி செல்வதா, மீண்டும் பொருளாதாரம் சரிவடைய இடம் அளிப்பதா என்பதனை தீர்மானிக்க வேண்டும். மாணவர்களின் எதிர்காலத்திற்காக வலுவான பொருளாதார முறைமையொன்று கட்டியெழுப்பப்பட வேண்டும். அந்த முறைமை குறுகிய காலத்திற்கானதாக அன்றி நீண்ட காலத்திற்கு நாட்டின் பொருளாதாரம் சரிவடையாமல் பாதுகாக்கும் வகையில் வலுவாக கட்டியமைக்கப்பட வேண்டும். எனவே அரசாங்கம் என்ற வகையில் நாம் 2050 பற்றியே சிந்திக்காமல் 2075 வரையில் தூர நோக்குடன் சிந்திக்க வேண்டியது அவசியமாகும். அதனாலேயே நாட்டின் இறக்குமதி பொருளாதாரத்தை ஏற்றுமதி பொருளாதாரமாக மாற்ற எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. நாட்டில் பல முறைமைகள் மாற்றப்பட வேண்டும். அதற்காகவே பொருளாதார பரிமாற்ற சட்டம் மூலம் கொண்டு வரப்பட்டுள்ளது. கடந்த அரசியல் மற்றும் பொருளாதார நெருக்கடியின் பின்னர் தேசிய ரீதியில் சிந்தித்து செயல்படக்கூடிய அரசியல் குழு ஒன்று நாட்டுக்கு கிடைத்துள்ளது. 5 வருடங்களில் ஆட்சி மாற்றம் செய்வது குறித்து சிந்திப்பதற்கு மாறாக தேசிய மட்டத்தில் சிந்தித்து செயல்படக்கூடிய அரசியல் முறைமையே எதிர்காலத்திலும் நாட்டுக்கு அவசியமாகும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. தங்களுக்கு நாளாந்த வேதனமாக 1700 ரூபாவினை உடனடியாக வழங்குமாறு கோரி தலவாக்கலை நானுஓயா பெருந்தோட்ட தொழிலாளர்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். குறித்த வேதனத்தை வழங்குவதற்கு ஒத்துழைப்பு வழங்காத பெருந்தோட்ட நிறுவனங்கள் தோட்டங்களை அரசாங்கத்திடம் கையளித்துவிட்டு வெளியேற வேண்டும் என அவர்கள் கோரியுள்ளனர். தாங்கள் வேதன உயர்வு கோரி ஆர்ப்பாட்டங்கள் நடத்தினாலும் பெருந்தோட்ட நிறுவனங்கள் அதனை நடத்த வேண்டாம் என அச்சுறுத்துவதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் குறிப்பிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் சட்டத்தரணி ஒருவரால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனு இன்று உயர் நீதிமன்றத்தில் பரிசீலிக்கப்பட உள்ளது. 19வது அரசியலமைப்பு திருத்தம் முறையாக நிறைவேற்றப்படாதால் சர்வஜன வாக்கெடுப்பு மூலம் அதனை அங்கீகரிக்க முன்னதாக ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதால் அரசியலமைப்பு மீறப்படும் என தீர்ப்பளிக்க கோரி இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. சட்டத்தரணி அருணா லக்ஸரி உணவட்டுவினால் இந்த அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. அதன்படி குறித்த மனுவை பரிசீலிக்க பிரதம நீதியரசர் உள்ளிட்ட மூவரடங்கிய நீதியரசர்கள் குழாம் இன்று கூட உள்ளது. இந்த மனுவில் தேர்தல்கள் ஆணைக்குழு மற்றும் அதன் உறுப்பினர்கள், நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் பிரதிவாதிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்குமாறு கோரி தொழிலதிபர் KD லெனாவா தாக்கல் செய்த அடிப்படை உரிமை மனுவை அண்மையில் உயர் நீதிமன்றம் விசாரணையின்றி நிராகரித்திருந்தமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அதிகாரத்தை இழக்க நேரிடும் என்ற அச்சத்தில் ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைக்க இவ்வாறான முயற்சிகளை மேற்கொண்டாலும் அதற்கு தாம் இடமளிக்கப் போவதில்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மத்துகம பொது விளையாட்டு அரங்கில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதன்போது மேல் மாகாண சபையின் முன்னாள் அமைச்சர் சுமித் லால் மெண்டிஸ் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அனில் குமார விஜயசிங்க ஆகியோரும் எதிர்க்கட்சித் தலைவருடன் இணைந்து ஐக்கிய மக்கள் சக்திக்கு தமது ஆதரவை தெரிவித்துள்ளன. மக்கள் ஆதரவு இல்லாமல் தெரிவான ஜனாதிபதி தேர்தலை ஒத்திவைப்பதற்கு தன்னாலான சகல வழிகளிலும் முயற்சிக்கிறார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய பட்டியல் ஊடாக கிடைத்த ஒரு ஆசனத்தையும் பொறுப்பேற்க ஐக்கிய தேசிய கட்சி காலதாமதம் செய்தது. தமது இடத்தை தக்க வைத்துக் கொள்ள ரணில் விக்ரமசிங்க இவ்வாறு செய்தார். ஜனாதிபதி தேர்தலுக்கு முகங்கொடுக்க அச்சமாக இருந்தால் ஒதுங்கி இருக்கலாம் எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அரசியலமைப்புக்கு முரணாக எவ்வாறான சதிகளை மேற்கொண்டாலும் ஜனாதிபதி தேர்தலை தடுக்க முடியாது என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். தம்புள்ளை பகுதியில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தலை தடுப்பதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா பல்வேறு வகையிலும் சூழ்ச்சியில் இறங்கியுள்ளதாக அனுரகுமார திசநாயக்க தெரிவித்துள்ளார். அதன் அடிப்படையில் சிலர் நீதிமன்றத்தில் மனுக்களை தாக்கல் செய்து வருகின்றனர். எவ்வாறாயினும் அனைத்து சதிகளும் தோற்கடிக்கப்பட்டு இறுதியில் தேர்தலை நடத்த வேண்டும் என்ற அறிவிப்பே வரும். எதிர்வரும் 17ஆம் தேதியுடன் தேர்தலை நடத்தும் அதிகாரம் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு கிடைக்கும். அதன் பின்னர் வேட்புமனு தாக்கலுக்கான திகதியை தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவிக்கும். அதன் பின்னர் 5 அல்லது 6 வாரங்களில் நாட்டில் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறும். குறிப்பாக அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளதாகவும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசநாயக்கா தெரிவித்துள்ளார்.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் செய்திகள். தமிழருவியின் செய்திகளில் இது தாயக செய்திகள். மேலும் செய்திகளை அறிய தொடர்ந்து இணைந்திருங்கள் www.tamilnewstar.com என்ற இணையதளத்தோடு. தமிழருவியில் இனி தொடர்ந்து இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். தம் மீதான துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த தருணத்தில் நாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியமாகும் என அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் எவற்றிற்கும் நாம் பயப்பட போவதில்லை என அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் அவர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டவர் 20 வயதுடையவர் என உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. அவர் கூரை ஒன்றின் மீது பதுங்கியிருந்த நிலையில் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்பிற்கு பாதுகாப்பு வழங்கி வந்த இரகசியத்துறை அதிகாரி நடத்திய பதில் துப்பாக்கிச் சூட்டில் குறித்த துப்பாக்கிதாரி சம்பவ இடத்திலேயே பலியானதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கான ட்ரம்பின் ஆதரவாளர் ஒருவர் பலியானதுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். காயமடைந்தவர்களின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குடியரசுக் கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடும் முன்னாள் வேட்பாளரான டொனால்ட் ட்ரம்ப் முகத்தில் இரத்த கரையுடன் நிற்கும் காட்சிகள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் அமெரிக்கா ஜனாதிபதி ஜோ பைடன் இந்த தாக்குதலை கடுமையாக கண்டிப்பதுடனும் இவ்வாறான வன்முறைகளுக்கு அமெரிக்காவில் இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் குறிப்பிட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீதான கொலை முயற்சியை கண்டிப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் மீதான படுகொலை முயற்சி குறித்து தாம் அதிர்ச்சி அடைவதாகவும் அவர் பாதுகாப்பாக இருப்பதையிட்டு நிம்மதி அடைவதாகவும் ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். இலங்கையர்களும் கடந்த காலங்களில் இவ்வாறான அரசியல் வன்முறைகளுக்கு முகம் கொடுத்திருந்தனர். ஜனநாயகத்தை பாதுகாக்கும் சட்டங்களை அனைவரும் கடைபிடிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா வலியுறுத்தியுள்ளார். அமெரிக்காவின் பென்சில்வேனியா மாநிலத்தில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் காயமடைந்தார். சம்பவத்தில் காயமடைந்த அவர் சிகிச்சைகளின் பின்னர் வைத்தியசாலையிலிருந்து வெளியேறியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிகார பலம் மற்றும் பண பலத்தில் திமுக வெற்றி பெற்றுள்ளதாக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். வேலூர் மாவட்டம் காட்பாடியில் கருத்தளித்த அவர் ஜனநாயக முறைப்படி விக்கிரவாண்டி தேர்தல் நடைபெறவில்லை என்றார். காவிரியில் தமிழ்நாட்டிற்கு வழங்க வேண்டிய தண்ணீரை கர்நாடக அரசு வழங்காத நிலையில் திமுக அரசு விவசாயிகளை பற்றி எவ்வித கவலையும் இல்லாமல் உள்ளதாக EPS விமர்சித்துள்ளார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்தி மற்றும் உலக செய்திகளை எடுத்து வந்தோம். சார் நேர்களே, தமிழருவியின் பிரதான செய்திகளை தொடர் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அதன் நேர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு விடுந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.